உலக அழகியா இருந்தாலும் உள்ளத்து ராணியாகவும் மனசுக்குள்ள ஒரு நட்சத்திரமாகவும் கொண்டாடுறதுக்கு மனசு இடம் கொடுக்கணும். தன்னுடைய நடிப்பு என்பதை தாண்டி தன்னுடைய ஒவ்வொரு இன்டர்வியூஸ்லையும் சரி, மோட்டிவேஷனல் ஸ்பீச்லையும் சரி, ஒவ்வொரு வார்த்தைகளும் மனதுல பதிகிற அளவுக்கு, தன்னுடைய ஒவ்வொரு செயற்பாடுகளும் கவருற அளவுக்கு ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செலிபிரிட்டி தான் PRIYANKA CHOPRA. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இதே போன்ற ஒரு நாள் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி பீகார் மாநிலம் ஜாம்செட்பூரில் பிறந்தவர் தான் PRIYANKA CHOPRA. Priyanka சோப்ராவோட பெற்றோர் ரெண்டு பேருமே மருத்துவர்கள். குறிப்பாக அப்பா மேல ரொம்ப விருப்பம். எல்லா பெண்களுக்குமே அப்பா தானே முதல் ஹீரோ, ஸ்டார். PRIYANKA சோப்ராவுக்கு அவங்களோட அப்பா நிறைய விஷயங்கள்ல, குறிப்பாக திரைப்படங்கள், முதல் திரைப்படங்கள் நடிக்கிறதுக்கு கூட அவர் தான் ஆர்வம் காட்டினார். அவங்களோட அம்மாவோட வழிகாட்டலும் இன்று வரைக்கும் அவருக்கு இருக்குது. PRIYANKA சோப்ராவோட வலது கையில ஒரு பச்சை குத்தப்பட்டிருக்கும். அதுல டேடிஸ் லிட்டில் கேர்ள் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. சின்ன வயசுல, சரியாக பதிமூன்றாவது வயசுல தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவுக்கு போறாங்க குடும்பத்தோட. அங்க போற நேரம் PRIYANKA சோப்ராவுக்கு அங்க படிக்கணும், அமெரிக்காவில் கல்வியை தொடரலாமே அப்படின்னு ஒரு ஆசை வந்தது. அதற்கும் அவர்களுடைய பெற்றோர் சம்மதித்து கொண்டாங்க. சில வருடங்கள் PRIYANKA CHOPRA அமெரிக்காவில் கல்வி கற்ற வேளையில் கல்வி ஒரு பக்கம் தொடர, மற்ற பக்கம் இன ரீதியில் சில தாக்கத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு சிலருடைய செய்கை அவருடைய மனசுல பாதிச்சிருந்தது. இது பொதுவா எல்லா இடத்துலையும் இருக்கிறது தானே. மாநிறம் கொண்ட தோலுன்னு சொல்லி அவமதிச்சிருந்தாங்களாம். அந்த காலத்துல மட்டுமில்ல, அதுக்கு பிறகு கூட ஃபர்ஸ்ட் கிளாஸ் ட்ரெயினுக்காக டிக்கெட் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு போகிற நேரம் இது ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு எடுத்தவங்களுக்காகத்தான் அப்படின்னு சில பேர் சீண்டி இருப்பதாக சொல்லியிருந்தாங்க ஒரு இன்டர்வியூவில். இவங்கெல்லாம் நிறத்தை பார்க்குறாங்களா இல்லாட்டி முகத்தை பார்க்குறாங்களா, எதை பார்த்து ஒவ்வொருத்தரை ஜட்ஜ் பண்ணுறாங்கன்னு தெரியல அப்படின்னு வேதனையோட சொல்லியிருப்பாங்க PRIYANKA CHOPRA. மூன்றே மூன்று வருடங்கள் அமெரிக்காவில் படிச்சுட்டு அதுக்கு பிறகு மீண்டும் இந்தியாவுக்கு வந்து உயர்கல்வியை தொடர்ந்ததுக்கு பிறகு PRIYANKA சோப்ராவுக்கு உள்ளூர் அழகு போட்டிகளில் கலந்து கொள்றதுக்கு, அதுல ஈடுபாடு கொள்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. மே குயின் என்ற ஒரு பட்டமும் அவங்களுக்கு கிடைச்சிருந்தது. அதுக்கு பிறகு பதினெட்டாவது வயசுல ஃபெமினா மிஸ் இந்தியா போட்டிகள்ல டைட்டில் வினராக தேர்வு செய்யப்பட்டாங்க. இரண்டாயிரமாம் ஆண்டு உலக அழகி போட்டியில் PRIYANKA CHOPRA உலக அழகியாக மகுடம் சூடினார். இது ஐம்பதாவது உலக அழகி போட்டி. அந்த டைட்டில் அவருக்கு கிடைச்சது ஒரு பெருமையாக அவர் கருதினார். அது மாத்திரமில்ல, அறுபத்தாறாம் ஆண்டு இந்தியாவின் ரேட்டா ஃபெரியா, அதை போன்று தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஐஸ்வர்யா ராய், தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு டயனா ஹைடன் மற்றும் தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு யுக்தா முகி ஆகியோர் உலக அழகியாக தேர்வு செய்யப்பட்டு இரண்டாயிரமாம் ஆண்டு PRIYANKA சோப்ராவுக்கு உலக அழகி பட்டம் கிடைக்குது. அதுக்கு பிறகு பதினேழு வருடங்கள் கழித்து தான் இந்தியாவுக்கு மனுஷி சிலார் இந்தியாவைச் சேர்ந்தவராக தேர்வு செய்யப்பட்டிருந்தார். இதுல என்னன்னா, இந்த ஆறு பேர்ல ஆக குறைந்த வயதில், அதாவது பதினெட்டு வயதுல உலக அழகியாக தேர்வு செய்யப்பட்டவங்க தான் PRIYANKA CHOPRA. உலக அழகியான PRIYANKA சோப்ராவுக்கு சந்தர்ப்பங்கள் வர தொடங்கின. அதுதான் சினிமா துறையில் ஒரு நடிகையாக அவரை ஏற்றுக்கொள்றதுக்கு நடிகர்களும் சினிமா கலைஞர்கள் முன் வந்தாங்க. நான்கு திரைப்படங்கள்ல நடிக்கிறதுக்காக டிரெக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் அவரை நெருங்கினாங்க. ஆனா அது ஒன்றுமே கை கொடுக்காமல் முதல் சந்தர்ப்பமாக, முதல் திரைப்படமாக, சினிமாவினுடைய தனது முதலாவது திரைப்படமாக நடிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு thamizhan திரைப்படத்துல கிடைச்சிருந்தது. tamil திரைப்படமான thamizhan திரைப்படத்தில் தளபதி விஜயோடு இணைந்து நடிச்சிருப்பாங்க PRIYANKA CHOPRA. இதை பற்றி அவங்க சொன்னது, tamil எனக்கு பேச தெரியாது, முதல் தடவையா நான் ஒரு நடிகையாக நடிக்கிறேன், அதுவும் ஹீரோயினா. சில பாடல் காட்சிகள், சில காட்சிகள்ல ரீடேக் நிறைய போக வேண்டியதா இருந்தது. அந்த நேரம் பொறுமையாக டிரெக்டர்ஸ் இருந்தாங்க. நடிகர் vijay ஒவ்வொரு விடயத்தை சொல்லி கொடுத்திருந்தார். உண்மையிலே அது இன்றைக்கு வரைக்கும் எனக்கு மறக்க முடியாது. முதல் பட ஷூட்டிங் டைம்ல நடிகர் விஜயோடையும் தன்னோடையும் போட்டோ எடுக்கிறதுக்காக நிறைய ஃபேன்ஸ் ரொம்ப மணித்தியாலமா காத்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு தருணத்தை சில பத்து பதினைந்து வருடங்கள் கழித்து அமெரிக்காவில் நடந்த ஒரு ஷூட்டிங்ல ரசிகர்கள் வந்து போட்டோ எடுக்கிற நேரம் thamizhan திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் எனக்கு நினைவுக்கு வந்தது அப்படின்றத கூட PRIYANKA CHOPRA ஒரு இன்டர்வியூலையும் சரி தன்னுடைய புத்தகத்திலையும் சரி குறிப்பிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், அந்த திரைப்படத்துல PRIYANKA CHOPRA ஒரு நடிகையாக மாத்திரமில்ல, ஹீரோயினா மாத்திரமல்ல, அவங்களுக்கு பாட்டு பாடுறதுக்கான சந்தர்ப்பத்தை vijay, நடிகர் விஜயும் இசையமைப்பாளர் டி இமானும் ஏற்படுத்தி கொண்டாங்க அப்படின்னு தான் முக்கியமான ஒன்று. இசையமைப்பாளர் டி இமானினுடைய கரியர்ல முதல் திரைப்படம் வெளியான, தான் இசையமைத்து வெளியான முதல் திரைப்படம்னா அது thamizhan திரைப்படம் தான். அதுக்கு முன்னுக்கு காதலி சுவாசத்தில் அவர் இசையமைத்திருந்தாலும் படம் வெளியாகல, thamizhan திரைப்படம் வெளியாகி இருந்தது. அதுக்கு பிறகுதான் சேனா திரைப்படம். thamizhan திரைப்படத்துல vijay மற்றும் PRIYANKA CHOPRA ஆகிய இரண்டு பேருமே சேர்ந்து உள்ளத்தை கிள்ளாதே பாடலை பாடியிருப்பாங்க. அதுக்கு பிறகு ஹிந்தில பாலிவுட்ல முதல் திரைப்படமாக the hero love story of a spy திரைப்படம் அமைஞ்சிருந்தது. PRIYANKA சோப்ராவினுடைய சினிமாவை பொறுத்த மட்டும் இல்ல, அவருடைய ஆரம்ப காலத்தினுடைய சில திரைப்படங்கள் ஹிட் ஆகல. ஆனா krish திரைப்படம் ஆரம்பத்திலேயே அவருக்கு ஒரு சிறந்த ஒரு அடையாளத்தை கொடுத்திருந்தது, அங்கீகாரத்தை தந்திருந்தது. பாடல் காட்சிகளையும் சரி, திரைப்படத்தினுடைய ஒவ்வொரு சீன்ஸ்லையும் சரி அவர் அழகாக நடிச்சிருப்பார். காலம் செல்ல சில சிறந்த ஸ்கிரிப்டுகளை தெரிவு செய்து, படத்தை தெரிவு செய்து அவர் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக மாறின திரைப்படங்கள் நடிச்சிருப்பார் PRIYANKA CHOPRA. ஃபேஷன் திரைப்படம், அதே நேரம் Krrish three, Don two, Mary Kom, Bajirao Mastani, Agneepath, Anjaana Anjaani மற்றும் முஜே ஷாதி கருங்கி, பிளஃப் மாஸ்டர், டான் போன்ற திரைப்படங்கள் பேர் சொல்லும் சில திரைப்படங்களாக பாலிவுட் திரைப்படங்களாக மாறியிருந்தன. குறிப்பாக பாஜிராவ் மஸ்தானில அழகிய தோற்றத்தோடு அவர் நடித்திருப்பார். நடிப்பு காட்சி மனசுல பதிஞ்சிருக்கும். இன்டர்வியூஸ்ல இருக்கலாம், இல்லாட்டி நேர்காணல்களையா இருக்கலாம், அல்லது இணைய நிகழ்ச்சிகள்லையா இருக்கலாம், அல்லது புத்தகத்திலையும் சரி வேதனையோடு அவர் சொன்ன ஒரு விடயம்தான், திரைப்படத்தின் வரலாற்றில் தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நடி ஒரு இயக்குனரால், டிரெக்டரால் மோசமான முறையில் ட்ரீட் பண்ணப்பட்டதாகவும் குறிப்பாக அவமதிக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லியிருந்தார். காலம் செல்ல செல்ல இந்த இருபத்தி மூன்று வருடங்கள் தொடர்ந்தும் அவருடைய சிறப்பான சினிமா பயணம் தொடர்கின்றது. ஹாலிவுட் வரை, ஹாலிவுட்டில் ஜொலிக்கின்ற ஒரு உச்ச நட்சத்திரமாக மாறியிருக்கின்றார். பாலிவுட்டிலும் ஹாலிவுட்டிலும் அதிக சம்பளம் வேண்டுகின்ற ஒருவராகவும் இருக்கின்றார் PRIYANKA CHOPRA. இன்னும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே krish நான்காவது பாகம் பார்ட் ஃபோர்ல ப்ரீ ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது என்பதுதான் இங்கு சந்தோஷப்பட வேண்டிய ஒன்று. இதெல்லாம் இப்படி இருக்கும் போது PRIYANKA CHOPRA பல உதவி திட்டங்கள், குறிப்பாக சேவைகள் செய்யறதுல ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. பலருக்கு உதவி செய்யறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் ஆரம்ப காலத்திலேயே சினிமாவினுடைய அறிமுக கால பகுதியிலேயே பாடசாலை மாணவர்களுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி சுகாதார மற்றும் கல்வி ரீதியிலான உதவிகளை செய்து வந்தாங்க. காலம் செல்ல செல்ல அவராகவே தனியாக பல உதவிகளை பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கிறதுக்கு வழிவகுத்திருந்தாங்க. யுனிசெஃபும் அவரை நெருங்கி இருந்தது. இந்தியாவினுடைய யுனிசெஃப் தூதுவராக நியமிக்கப்பட்டிருந்தார். வெளியிடங்கள்ல, நிகழ்ச்சிகள்ல, நிகழ்வுகள்ல பேசும் போதும் மனதை தொட்டு செல்ற அளவுக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையும் சிறப்பாக செதுக்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு PRIYANKA CHOPRAவினுடைய ஸ்பீச், சொற்பொழிவு அமையும் என்பதுதான் இங்கு சொல்லப்பட வேண்டிய ஒன்று. ஏதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க பேசினாங்களா இருந்தால் அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள பெண்களும் சரி குழந்தைகளும் சரி அனைத்து மக்களும் சரி வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய விடயங்கள் சுவாரஸ்யமாக இருக்கும், தேவையானதாக இருக்கும், முக்கியமானதாக இருக்கும். பல விருதுகள் வென்றுள்ள PRIYANKA CHOPRA இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்தியாவின் உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதுக்கும் தகுதி பெற்று அந்த விருதினால் கௌரவிக்கப்பட்டிருந்தார். இன்று பிறந்தநாள் கொண்டாடுகின்ற PRIYANKA CHOPRA இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நிக் ஜொனாஸை திருமணம் செய்து கொண்டார். PRIYANKA CHOPRA மூத்தவர் இருந்தாலும் கூட காதல், அன்பு, நட்பு அங்கு தொடருது. குழந்தையோடு சந்தோஷமான வாழ்க்கையும் தொடர்கின்றது. சினிமாவிலும் அவர் ஜொலித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்.